வணக்கம். இன்றைய இந்த காணொளியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் இந்திய பயணம் மற்றும் யாழில் பரவி வரும் எலிக்காய்ச்சல் மற்றும் நேற்றைய காணொளியில் குறிப்பிட்டது போல தற்போது நடைமுறையில் இருக்கிற நாடாளுமன்றத்திலிருந்து பதவி விலகின சபாநாயகர் பற்றின தகவல்களை தான் இந்த காணொளி உள்ளடக்கி இருக்குது. நான் கஜந்தினி. அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து இன்றோட கிட்டத்தட்ட 3 மாதங்கள் கடந்த நிலையில ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னராக இந்தியாவிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஜனாதிபதிக்கான அழைப்பின் பேரில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு பயணமாகியுள்ளார். அந்த வகையில் இந்த விஜயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான Tamil தேசிய மக்கள் முன்னணி ஒரு கடிதம் ஒன்றினை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்பியிருக்கணும். அந்த கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், கிட்டத்தட்ட 1948ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்த பிறகு இப்போ வரைக்கும் 75 ஆண்டு காலமாக இந்த இலங்கையில் என்னென்ன கொள்கைகள் நடைமுறையில் இருக்குதோ அந்த கொள்கைகளின் காரணமாகத்தான் இலங்கையின் பொருளாதார அரசியல் நெருக்கடி மற்றும் இப்போ இருக்கிற வங்குரோத்து நிலைமைக்கு காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோட, தற்போதைய அரசாங்கம் அமைந்ததுலேருந்து, அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு அவர்கள் இந்த மாதிரியான நிலவி வந்த கொள்கைகளில் மாற்றத்தை கொண்டு வந்து பழைய கொள்கைகள் இனியும் இந்த நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் அமைந்த இந்த அரசு அவர்களோட செயற்பாடுகள் மூலம் காட்டியிருக்கணும். அதே போல இந்த நாட்டில் இருக்கிற Tamil மக்களின் இன பிரச்சனைக்கு பிரதான காரணமாக இருக்கிறது ஒற்றை ஆட்சி என்றும், அதை இல்லாமல் செய்து அதுக்கு பதிலாக சமஷ்டி ஆட்சி முறையை ஏற்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு தருமாறும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் உயர் அதிகாரிகளோட ஏற்பட இருக்கின்ற கலந்துரையாடல் மற்றும் சந்திப்புகளின் போது எவை சம்பந்தமான விவரங்கள் கலந்துரையாடப்பட போகின்றன என்பன பற்றியும் இதுவரையில் எந்த விதமான தகவல்களும் கிடைக்கப்பெறாத நிலையில நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள, அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள இந்த கடிதமும் இன்னும் மக்கள் மத்தியில் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்ததாக யாழ்ப்பாணத்தில் சமீப காலமாக பரவி வருகின்ற லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படும் எலிக்காய்ச்சல் தொடர்பாக இதுவரைக்கும் 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றுடன் 7 மரணங்கள் சம்பவித்திருக்கிற நிலையில இந்த எலிக்காய்ச்சல் தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் பாரிய அளவில் பருத்தித்துறை, மருதங்கேணி, கரவெட்டி பகுதிகளில் தான் அதிகளவிலான தொற்றுக்குள்ளானிய மக்கள்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். இந்த வகையில் இன்றைய தினம் இந்த எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக வைத்திய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
நேற்றைய காணொளியில் குறிப்பிட்டது போல முன்னாள் பாராளுமன்ற சபாநாயகர் அசோக் ரன்வல தனது கல்வி தகமைகளின் உண்மைத்தன்மை பற்றி அறிவதற்காக தான் டாக்டரேட் பட்டத்தை பெற்ற ஜப்பான் கல்வி நிலையமான வசோடா யூனிவர்சிட்டியிலிருந்து தனது ஆதாரபூர்வமான கல்வி சான்றிதழ்களை பெறுவதற்காக தன் சார்பில் ஒரு பிரதிநிதியை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய இந்த காணொளி இவ்வளவு விடயங்களையும் தான் உள்ளடக்கி இருக்கு. இன்றைக்கு தான் முதன் முதலாக எங்களோட சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் இந்த காணொலியில் நாங்கள் கதைச்ச விஷயங்கள் தொடர்பாக உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கட்டாயம் பதிவு செஞ்சு கொள்ளுங்க.